VAKVATHINI EDUCATION YouTube channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, இன்னும் நமக்கு எக்ஸாமுக்கு 1 மந்த் தான் இருக்குது. இது வரல நமக்கு எதுவுமே நான் இன்னும் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல. இந்த ஒரு மாதத்தை நான் யூஸ் பண்ணி எப்படி படித்தா ஒரு 70%க்கு மேலே வந்து மார்க் எடுக்கலாம், அதற்கான டிப்ஸும் tricks உம் தான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம 10th வந்து exam வருது பார்த்திங்கன்னா, 10th 12த்துக்கு எல்லாத்துக்குமே வந்து போர்டு exam வருது. நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நல்லா வந்து படிச்சுட்டே வந்துட்டுருப்பீங்க. அவங்களுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. இப்போது ஒரு தடவை ரிவிஷன் பண்ணாவே அவங்களால ஈஸியாக வந்து எழுத முடியும். ஆனால் வந்து நான் சுத்தமாக இதுவரையிலும் எதுவுமே படிக்கலை, ரொம்ப விளையாட்டுத்தனமாகவே இருந்துட்டேன், இதுக்கப்புறம் நான் படிக்கணும், எப்படியாச்சும் நல்லா மார்க் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த tricks ஐ வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா, இந்த tips எல்லாம் கண்டிப்பாக உங்களால் நிறைய மார்க் எடுத்தே வந்து பாஸ் பண்ண முடியும். ஆனால் இந்த ஒரு மாதத்தை நீங்கள் வந்து சரியாக வந்து பயன்படுத்தணும். அதை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் வந்து எடுக்க முடியும். அது எப்படிலாம் நம்ம இந்த டைம் வந்து யூஸ் பண்ணி எப்படி படித்தா ஃபுல் மார்க் எடுக்கலான்றதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களை நீங்கள் தயார்படுத்துங்க. மனசளவில் வந்து உங்களை நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரணும். நீங்கள் அது வந்தால் தான் உங்களால் வந்து படிக்கவே முடியும். நீங்கள் உங்களுக்குள்ளேயே உங்களை ஒரு க்ரியேட் உங்கள் மனசை வந்து எப்படி வச்சுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் நான் வந்து நிறைய மார்க் எடுத்து கண்டிப்பாக ஒரு 70-80%க்கு மேலே மார்க் எடுத்து நான் பாஸ் பண்ணணும். இதுதான் என் லைஃப்பில் கிடைச்சிற ஒரு கடைசியான வந்து வாய்ப்பு. இதை நான் மிஸ் பண்ணிட்டேன்னா என்னுடைய ஃப்யூச்சரில் நான் நிறைய வந்து இழந்துருவேன். ஏன்னா வந்து இதுதான் வந்து பேசிக். இப்போ நீங்கள் 10th exam எழுதுறீங்கன்னா இந்த மார்க்கை வச்சு தான் நீங்கள் வந்து 11th வந்து குரூப் எடுக்க முடியும். அந்த குரூப்பை வச்சு தான் நீங்கள் ஒரு காலேஜ் வந்து என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ண முடியும். அதை வச்சு தான் உங்களுக்கு வந்து வேலையும் வந்து டிசைட் ஆகும். அதனால் இது வந்து பேசிக்கு. இதை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா உங்கள் லைஃபே வந்து ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறிடும். இதில் நிறைய மார்க் எடுத்தால் தான் அடுத்தடுத்து உங்களால் வந்து லெவலுக்கு வந்து போக முடியும். அதனால் இதை நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. கண்டிப்பாக இதில் வந்து நான் நிறைய மார்க் எடுத்து இப்போ நான் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டேன், பரவாயில்ல, இதுக்கப்புறம் நான் இந்த ஒரு மாதத்தை நான் சரியாக வந்து பயன்படுத்துவேன். என்னால் நிறைய மார்க் எடுத்து என்னால் பாஸ் பண்ண முடியும். நான் நினச்ச குரூப்பை வந்து ஜாயின் பண்ண முடியும். நான் நினச்ச காலேஜ் குரூப் எடுத்து படிக்க முடியும். என்னால் ஒரு நல்ல வேலைக்கு போக முடியும். அதனால் நான் நல்லா படிப்பேன் அப்படின்றத நீங்கள் உங்கள் மனசில் வந்து கொஞ்சம் நல்லா நிறுத்தி அதை வந்து படிக்க அந்த எண்ணம் வந்து உங்களுக்கு வந்து இன்னும் நல்லா படிக்கிற அந்த எண்ணத்தை வந்து உங்களுக்கு தானாகவே வந்து கொடுக்கும். அந்த கான்ஃபிடென்ட் முதல்ல வச்சுக்கோங்க, கான்ஃபிடென்ட்டை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து நம்ம எத்தனை மணி நேரம் நம்மளால் படிக்க முடியும் அப்படின்றத டிசைட் பண்ணுங்கள். நீங்கள் காலையில் வந்து எழுந்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு போல் எழுந்திட்டிங்கன்னா அப்போ வந்து உங்களால் எதெல்லாம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்குது, எனக்கு கடினமாக இருக்குது, இதை படிக்கவே மனப்பாடமே ஆக மாட்டேது, இந்த சம்ஸ் எனக்கு போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு காலையில் எப்பவுமே ரொம்ப மூளை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்கும். அந்த டைமில் ரொம்ப கஷ்டமாக இருக்கிறத வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக வந்து நல்லா வந்து மெமரி ஆகிடும். நீங்கள் 4 மணிலேருந்து ஒரு 6 மணி வரலும் வந்து படிக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிட்டீங்கன்னா கூட திரும்ப ஈவினிங் வந்தீங்கன்னா ஈவினிங் ஒரு 5 o'clock இல்லை 6 o'clock start பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் நைட்டு ஒரு 11 o'clock வரலும் வந்து படிக்கலாம். அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு வந்து இப்போ 8லேருந்து 10 ஹவர்ஸ் வரல உங்களுக்கு எப்போல்லாம் ஸ்கூல்லையும் சரி வீட்லேயும் சரி எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கணும். டைமை கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒவ்வொரு நொடியுமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டைமு. அதனால் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து வந்து படிக்கணும். ஐயோ இதுதானே அப்படின்ட்டு வந்து ஈஸியாக விடாதீங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எல்லாத்துக்குமே ஈக்குவலாக வந்து கொடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களால் நிறைய மார்க் எடுத்தே வந்து கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணலாம். முதல்ல நீங்கள் பிளான் பண்ணிக்கிங்க. நீங்கள் ஏதோ தானாக படிக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுவுமே வந்து 100% உங்களால் சிலபஸே வந்து கவர் பண்ணவே முடியாது. அப்படியே படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதனால் நீங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கிங்க. நீங்கள் எதெல்லாம் படிச்சிருக்கீங்க எதெல்லாம் படிக்கலைன்றத பார்த்துட்டு அதுக்கேற்ற போல் வந்து பிளான் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக உங்களோட சிலபஸை வந்து ஃபுல்லாகவே வந்து கவர் பண்ண முடியும். நான் எதுவுமே வந்து படிக்கவே இல்லை, இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க முதல்ல பார்த்தீங்கன்னா நீங்கள் நிறைய மார்க் எடுத்துக்கிறதுக்காக எல்லா சப்ஜெக்ட்டுகளுமே பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ்னு எடுத்துக்கிறீங்கன்னா தமிழில் பார்த்தீங்கன்னா முதல்ல 1 மார்க் கொஸ்டினும் 2 மார்க் கொஸ்டினும் எதையுமே விடாதீங்க. ஒரு மார்க் கொஸ்டின் ஒன்று கூட விடக்கூடாது. எல்லாமே நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக தரவாக வந்து படிச்சுக்கணும். படிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மார்க் 10 மார்க் இந்த மாதிரி வரப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே ஆல்ரெடி நான் இந்த லெசனில் படிச்சிருக்கேன், 5 மார்க் 10 மார்க் ஃபுல்லாகவே முடிச்சிருக்கேன்னா பரவாயில்ல. இல்லை நான் படிக்கவே ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் புதுசாக படிக்கிறேன் அப்படின்றவங்க எல்லாத்தையும் நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் கண்டிப்பாக பத்தாது. உங்களால் எல்லாத்தையுமே வந்து மனசில் வச்சுக்க முடியாது. அதனால் முக்கியமான கொஸ்டின்ட்டு ஸ்கூல்லேயும் வந்து சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஃபஸ்ட் மிட் டேர்ம்லேருந்து இப்போது ஹாஃப் இயர்லி வரலும் எழுதின கொஸ்டின் பேப்பர் இருக்கும். அந்த கொஸ்டின் பேப்பரில் என்னெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்கள். 5 மார்க் 10 மார்க்லாம் அந்த கொஸ்டின்லாம் படிங்க. அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் இயரில் கொஸ்டின் பேப்பர்லாம் வாங்கி வச்சு அந்த கொஷின் வந்து என்னென்னலாம் வந்து கேட்டிருக்காங்கன்னு பார்த்து அந்த இருக்கிற 5 மார்க் 10 மார்க்ஸ்லாம் வந்து படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது என்னென்னா 5 மார்க்கு 10 மார்க்கு மட்டுமே நான் சொல்கிறது, அது மட்டுமே இம்பார்ட்டன்ஸ் வந்து படிங்க. மீதி வந்து ஆனால் 1 மார்க்கு 2 மார்க்ஸு இம்பார்ட்டன்ஸை வந்து தேடி போகாதீங்க. கம்பல்சரி எல்லாமே நீங்கள் படித்தா தான் உங்களால் நல்ல மார்க் வந்து எடுக்க முடியும். 1 மார்க் 2 மார்க் மட்டும் கம்பல்சரி எல்லாமே படிச்சுக்குங்க. ஆனால் 5 மார்க் 10 மார்க் மட்டும் படிக்கலை அப்படின்றவங்க முக்கியமான கொஸ்டினை வந்து தேடி படித்து பாருங்கள். இப்போ அந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு லெசன்லேயும் நீங்கள் முடிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா முடிச்சுட்டு வந்துடுங்க. ஒரு 1 வீக் இல்லைனா 2 வீக்ஸ் மட்டும் டைம் எடுத்துக்கோங்க படிக்கிறதுக்காக. அதை வந்து நீங்கள் 2 வீக்ஸ் முடிச்சிட்டிங்கன்னா ஒன்ஸ் எல்லா சப்ஜெக்ட்டுமே தமிழ் எடுத்துக்கங்க, அதே மாதிரி ஃபுல்லாக படிங்க. இங்கிலீஷ் எடுத்துக்கிட்டாலும் அதே மாதிரி 1 மார்க் 2 மார்க் படிச்சுங்க. அதே மாதிரி போயம்மு, அப்புறம் வந்து லெட்டர் ரைட்டிங்கு, இதெல்லாம் வந்து கம்பல்சரி எல்லாமே வந்து படிச்சுக்குங்க. 5 மார்க்கு 10 மார்க் மட்டும் அந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டினை வந்து செலக்ட் பண்ணி நீங்கள் வந்து படிங்க. அதேமாதிரி மேக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் 1 மார்க் 2 மார்க் கம்ப்ளீட்டாக முடிச்சுக்குங்க. 5 மார்க் 10 மார்க் அந்த இம்பார்ட்டன்ட் சம்ஸு, டயக்ராம்ஸு இது எல்லாம் வந்து நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரை வச்சு அனலைஸ் பண்ணி அதிலேருந்து முக்கியமானதை எடுத்து வந்து படிங்க.
அதே மாதிரி சயின்ஸும் சரி சோஷியலும் சரி எல்லா சப்ஜெக்ட்டுமே 1 மார்க் 2 மார்க் கம்பல்சரி, ஒன்று கூட விடக்கூடாது, எல்லாமே கம்பல்சரி படிச்சுக்கோங்க. 5 மார்க் 10 மார்க் மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டினை வந்து படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் மார்க் எடுக்க முடியும். அதே சமயம் என்ன பண்ணுறீங்கன்னா படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா எல்லாமே வந்து கொலாப்ஸ் ஆகிடும், மறந்துடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு படிக்க சொல்லியே வந்து ஒரு ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்து படிங்க. ரிலாக்ஸேஷன்னா நீங்கள் கொஞ்சம் படிச்சுட்ட பிறகு அதுக்கப்புறம் டிவி பார்க்குறது, ஃப்ரெண்டோட பேசுகிறது அந்த மாதிரி இல்லாமல் இப்போ ஒரு சப்ஜெக்ட் ஒரு 2 ஹவர்ஸ் ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறீங்கன்னா அதை படித்து முடிச்சு கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுன்னு வேறு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துட்டு அடுத்த சப்ஜெக்ட் படிக்கணும். ஒரே சப்ஜெக்ட் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் படிச்சிங்கன்னா போர் அடிச்சிடும். அதனால் ஒரு 1 ஹவர் கூட எடுத்துங்க. ஒரு 1 ஹவர் ஒரு சப்ஜெக்ட் படிச்சிங்கன்னா அந்த 1 ஹவர் கழித்து அடுத்து வேறு சப்ஜெக்ட் எடுத்து படிங்க. அப்படி நீங்கள் படிக்கிறப்போ உங்களுக்கு புதுசு புதுசாக கொஞ்சம் கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். வேறு வேறு படிக்கிறப்போ உங்களுக்கு மைண்டில் வந்து நல்லா வந்து புரியவும் ஸ்டார்ட் பண்ணும். நீங்கள் கண்டினியூஸாக ஒரே சப்ஜெக்ட் படிச்சிங்கன்னா ரொம்ப போர் அடிக்கும், உங்களால் கான்சன்ட்ரேஷன் மட்டும் பண்ணி வந்து படிக்க முடியாது. அதனால் இப்படி டைம் எடுத்து டைம் எடுத்து மாற்றி மாற்றி வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படித்தது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எவ்வளோ படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ரீகால் பண்ணி பார்க்கணும். நிறைய ரிவிஷன் பண்ணணும். நீங்கள் எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறீங்களோ அவ்வளோ வந்து எக்ஸாம் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒரு லெசன் வந்து ஃபினிஷ் பண்ணாட்டினா 1 மார்க்கே 2 மார்க்கே வச்சுக்கிங்களேன். ஒரு லெசன் முடிச்சிட்டிங்கன்னா முடிச்சுட்டு அடுத்த லெசன் படிக்கிறப்போ இப்போ ரிவிஷன் பண்ண சொல்ல ஒரு ஃபஸ்ட் லெசனையும் சரி செகண்ட் லெசனையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணணும், ரீகால் பண்ணி வந்து பார்க்கணும். அதில் அப்போ தான் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஞாபகம் இருக்குது இல்லைன்றது தெரியும். இப்போ தேர்ட் லெசன் படிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட்டும் செகண்டும் தேர்டு மூணுத்தையும் சேர்த்து ரிவிஷன் பண்ணணும். ஒரு செவன்த் லெசன் படிக்கிறீங்கன்னு வச்சுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ அந்த 6 லெசனையும் ரிவிஷன் பண்ணிவிட்டு 7வது லெசனும் சேர்த்து ரிவிஷன் பண்ணணும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு முடிச்சிட்டிங்கன்னா மொத்தமாக சேர்த்து சேர்த்து ரிவிஷன் பண்ணி பண்ணி பார்க்குறப்போ உங்களுக்கு அது வந்து மறக்கவே மறக்காது. நீங்கள் அப்படியே படிச்சுக்கிட்டே போனீங்கன்னா திரும்ப ஆல்ரெடி படித்ததெல்லாம் ஞாபகமே இருக்காது, மறந்துடும். அதனால் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறப்ப ஆல்ரெடி படித்ததும் சேர்த்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே வாங்க. அப்போது ரொம்பவே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும், மறக்கவும் மறக்காது. எதெல்லாம் ரொம்ப மறக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நைட்டு படுக்கிறப்போ வந்து நீங்கள் படித்ததெல்லாம் ரீகால் பண்ணி பாருங்கள். அப்போ எதெல்லாம் உங்களுக்கு மறக்குதோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ மாதிரி வச்சுட்டு நீங்கள் வந்து அதை கேட்டுகிட்டே நைட்டு கேட்டுகிட்டே வந்து படுக்கிறப்போ அது நல்லா வந்து இன்னும் மெமரியில் வந்து இருக்கும், மறக்கவே மறக்காது. ஃபார்முலாஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுட்டு எப்போல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்து கையில் வச்சு படிச்சுட்டே இருங்க. உங்கள் வீட்லேயே ஒரு ஒட்டி வைங்க அந்த ஃபார்முலாலாம் உங்கள் கண்ணில் படுற மாதிரி. எப்போல்லாம் பார்க்குறீங்களோ அப்போல்லாம் அந்த ஃபார்முலா உங்களுக்கு கண்ணில் படும், அது மறக்கவே மறக்காது. அதேமாரி வந்து மெமரி போயம்ஸ்லாம் கூட மறந்து போகுது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கண்ணில் படுற மாதிரி வந்து எழுதி வச்சிங்கன்னா கூட நீங்கள் பார்க்குறப்பெல்லாம் அதை படிப்பீங்க, உங்களுக்கு வந்து மைண்ட்லேயே வந்து இருக்கும், மறக்கவே மறக்காது. கஷ்டமானதெல்லாம் வந்து நீங்கள் வீடியோஸே நிறைய யூடியூப்ஸில் வீடியோஸ் வந்து வருது, அதெல்லாம் கூட நீங்கள் எந்த கொஷின்லாம் கஷ்டமாக இருக்கோ அதை நீங்கள் அப்படியே போட்டு விட்டு நீங்கள் அதை காதால் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது ஸ்டோரி புரிஞ்சிச்சின்னா கூட போதும் உங்களுக்கு. உங்களுக்கு எக்ஸாம் எழுதுகிறப்போ ரொம்ப வந்து ஈஸியாக வந்து இருக்கும். இந்த மாதிரிலாம் வந்து ட்ரை பண்ணலாம்.
கண்டிப்பாக உங்களால் வந்து ஃபுல் மார்க் வந்து ஒரு 70% மேலே மார்க் எடுத்து கண்டிப்பாக வந்து உங்களால் பாஸ் பண்ண முடியும். அது நிறைய வந்து எழுதி பார்த்துட்டே இருங்க. நீங்கள் படித்தா மட்டும் போதாது, எவ்வளோ எழுதி பார்க்குறீங்களோ அவ்வளோ வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஓரளவுக்கு சிலபஸ் நீங்கள் ஒரு 2 வீக்ஸில் வந்து முடிக்க ட்ரை பண்ணுங்கள். முடிச்சிட்டிங்கன்னா அடுத்த ஒரு 2 வீக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து பழைய கொஷின் பேப்பர்லாம் வந்து எடுத்து நீங்களே வந்து டெஸ்ட் எழுதி வந்து பாருங்கள். ஒரு எக்ஸாம் எப்படி எழுதுறீங்களோ அதே மாதிரி டைம் செட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த கொஷின் பேப்பரை வந்து எழுத ட்ரை பண்ணுங்கள். ஒரு 4-5 question paper, annual question paper நீங்கள் எழுதி எழுதி பார்க்குறப்போ உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எக்ஸாமில் எழுதுறதுக்கு முடியும். எது எது நம்மளுக்கு ஞாபகம் இருக்குது, எது மறக்கலைன்றது தெரியும். உங்களுக்கு ரொம்ப எக்ஸாம் ஹாலில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். நீங்கள் நிறைய மார்க் எடுக்கிறதுக்கும் அது வந்து உதவியாக வந்து இருக்கும். அதனால் நிறைய கொஷின் பேப்பர் வந்து ரிவிஷன் பண்ணுங்கள். அது எழுதி பாருங்கள். நீங்கள் எக்ஸாம் மாதிரி வந்து எழுதி பார்க்குறப்ப தான் உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக வந்து இருக்கும். ஒவ்வொரு நொடியும் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்து இருங்க. ஃப்ரெண்ட்ஸோடு இப்போ வந்து அரட்டை அடிக்கிறது, இது பண்ணிட்டு விளையாட்டு இருக்கிறது அப்படிலாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் நீங்கள் வந்து சாதிக்கவே முடியவே முடியாது. இதுதான் லாஸ்ட் மினிட்டு. டைம் வேஸ்ட் பண்ணாமல் நல்லா படிங்க. நல்லா படித்து நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணுங்கள். All the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.